நான் இப்படி இருக்கிறதுனால உனக்கு பிடிக்கலன்னா அது என் தப்பு இல்லை, உன்னுடைய தப்பு. நான் உனக்காக நடித்து வாழ முடியாது, எனக்கு பிடிச்ச மாதிரி தான் வாழ முடியும். ஸோ இதில் ரியாலிட்டிக்காக தான் நான் இருக்கணும், என்னுடைய ரியாலிட்டிக்காக நான் இருக்கணும். உன்னுடைய மெச்சூரிட்டிக்காக உனக்கு புரிகிற மாதிரி நான் இருக்கணும்னு பார்த்தோன்னா அது யாராலையுமே இருக்க முடியாது, யாரும் இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஸோ உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நீங்கள் எப்படி இருக்கணும் உங்களுக்கு தெரியுதோ அந்த மாதிரி இருந்தாவே போதும். அவங்க நம்மளை தப்பாக நினச்சிருவாங்களோ, அதுக்காக நம்ம அவங்களுக்காக நம்ம புரியாமல் போயிடுவாங்களோ, அவங்களுக்காக மாறணும். உங்களுடைய ரியாலிட்டிலேயே நீங்கள் இருங்க. பட் அது எப்படி அவங்களுக்கு கன்வே பண்ண முடியுமோ அதை கன்வே பண்ணுங்க. ஸோ உங்களுடைய ஐடென்டிட்டிங்கிறது வந்து நீங்கள் ரியலாக இருக்கிறது தான், அதை நீங்கள் ஃபேக்காக ஆக்கணும்னு அவசியமே கிடையாது. So keep shining, keep love yourself. நீங்கள் உண்மையாக இருங்க, உங்களுக்கு அது போதும்.